சைடுல சட்டி காணாத. இதுல திருக்கோட்டை தானே வேற யார் இருக்கு சார்?
யாருமே ஏறி குடிக்காத என்ன தந்திரம்?
தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட விசைப்படகு, நாட்டுப்படகு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பல ஆண்டுகளாக அழித்து கடலுக்கே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திய காரைக்கால் விசைப்படகு படகுகள் தொடர்ச்சியாக ஆண்டு முழுவதும் கடல்ல கடந்து மீன் பிடிக்கிறதுனால கடுமையா வந்து பாதிக்கப்பட்டு எங்க படகுகளையே இயக்க முடியாமல் கடனாளியாகி தற்கொலைக்கு போகக்கூடிய ஒரு நிலைமையில அரசு அதிகாரிகளை அணுகி பல முறை இந்த படகுகளை தடுத்து நிறுத்துங்கள், இந்த பகுதியில் வருவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது என்று நேரடியாக பாண்டிச்சேரியை சென்று அங்கு உள்ள சங்க தலைவர்களையும் அரசு அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் அங்க உள்ள எல்லாரையுமே சந்திச்சு கையெடுத்து கும்பிட்டு மனு கொடுத்தோம். ஆனா அவங்க எதையுமே கண்டுக்கிறாம தனுஷ்கோடி வரைக்கும் தனுஷ்கோடி வரைக்கும் மீன் பிடிக்கிறது, அதே மாதிரி இலங்கை பகுதியில போய் மீன் பிடிச்சு இலங்கை மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையே முற்றிலுமாக அழிச்சு இன்றைக்கு நாங்க நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தின இந்த நிலையில எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்களே பாதுகாக்கிற நோக்கத்தோட நேற்று இரவு வந்து நான்கு படகுகள்ல ராமேஸ்வரம் மீனவ தொழிலாளர்கள், படகு உரிமையாளர்கள்லாம் படகுகளை எடுத்துட்டு போய் இன்னைக்கு நடுக்கடல்ல வச்சு இன்னைக்கு ஒரு படகை, பாண்டிச்சேரி படகை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. காரைக்கால் படகை தனுஷ்கோடி கரை ஓரத்துல அவங்க இழுத்துக்கு இருக்கும் போது இந்த படகுல பல லட்சம் ரூபாய்க்கு உள்ள மீன்கள் இருக்கு. அவங்க ஏழு நாளும் கடல்ல கிடக்கிறது. ஆனா நாங்க வாரத்துல மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் தான் மீன் பிடிக்க போறோம். இந்த பகுதியில் உள்ள நாட்டுப்படகு மீனவருடைய வாழ்வாதாரமே முற்றிலும் அழிக்கப்பட்டுருச்சு. அதனால அரசு செய்ய வேண்டிய அந்த வேலையை மீனவர்களாகி நாங்க செஞ்சிருக்கோம். இதனுடைய நோக்கம் வந்து இந்த அந்த மீனவர்களை வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்ற நோக்கம் கிடையாது. இந்த பகுதியில சுத்தமா வந்து அவங்க வந்து வரக்கூடாது.
அதான் அதே மாதிரி இந்த மூன்று மாவட்ட மீனவர்களுக்கு பகல் இரவு கடலா வந்து டே நைட்டா கொடுத்துருக்காங்க. அதனால கடல் வளம் பாதுகாக்கப்படுது. அதே போல இந்த பாண்டிச்சேரி படகுகளுக்கும் நாகப்பட்டினம் படகுகளுக்கும் டே நைட் டோக்கனா வந்து வழங்கி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் இலங்கை மீனவருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கணும். ராமேஸ்வரம் படகுகள் புடிபடுறதுக்கு காரணமே இந்த காரைக்கால் படகுகள் தான். இவங்க போய் கரை ஓரங்கள்ல போய் இலங்கை மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக அழிச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனா இந்த படகுகளை வந்து இலங்கை கடற்படையினாலே பிடிக்க முடியல. ஏன்னா அந்த ஸ்பெஷாலிட்டி எல்லாமே வந்து ஓரங்கள்ல பூரா வலைகளை வச்சு ஃபுல்லா வந்து அந்த ரம்பம் கையை வச்சாலே கையை அறுக்கிற மாதிரி உள்ள ரம்பங்களை வச்சு செட் பண்ணிருக்காங்க. அதனால இலங்கை மீனவர்களை பிடிக்க முடியல. ஆகையினால எங்க படகுகளை ஈஸியா பிடிச்சிட்டு போயிடுறாங்க, மரத்திலான படகுகளை. அரசாங்கம் இந்த விஷயத்துல உடனடியாக தலையிட்டு பாண்டிச்சேரி படகுகளை, காரைக்கால் படகுகளை, நாகப்பட்டினம் படகுகளை தங்கள் டோக்கனை நிப்பாட்டி ஏழு நாளும் கடல்ல கிடக்கிற அந்த அனுமதி நிப்பாட்டி இந்த ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்களுக்கு வழங்குற மாதிரி டே நைட் டோக்கன் வாரத்துல மூன்று நாட்கள் மட்டும் கடலுக்கு போற டோக்கனை வழங்கினா தான் நாட்டுப்படகு மீனவர்கள் பாதுகா பாதுகாக்கப்படுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு முக்கியம், கடல் வளமும் பா பாதுகாக்கப்படும். இதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த படகை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆட்களை பூரா நாங்கள் சேஃப்டியா வந்து அனுப்பிட்டோம். மீன்துறையை ஒப்படைச்சிட்டோம். காவல்துறை இருக்காங்க. இந்த படகு வந்து எங்க பொறுப்புல இருக்கு? ஒரு சதவீதம் கூட இந்த படகுக்கோ அந்த ஆட்களுக்கோ எந்த விதமான வந்து பா பாதிப்போ அச்சுறுத்தலோ ஏற்படாது சொல்றத மீனவர்கள் சார்பா நான் உறுதி கொடுக்குறேன்.